ஒரு ஏணி மேலே ஒரு படிக்கட்டு மேலே காலை வைத்துக்கொண்டு உயரத்தை எட்டுவது போல சந்தோஷம், அந்த நிம்மதி என்ற வாழ்க்கையை எட்டுவதற்கு அவங்க நினைக்கிறாங்க பணம் என்பது ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். நிறைய பேர் கேள்வி கேட்டபோது என்கிட்ட சொன்னாங்க, எங்களுக்கு தேவை நிம்மதி சந்தோஷம்னு புரியுறது, ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியல, அது எப்படி அடையிறதுன்னு தெரியல, அதுக்கு என்ன வழிமுறைன்னு தெரியலன்னு சொன்னாங்க. இதை வந்து ஒரு சின்ன குட்டி கதை மூலமாக நான் இன்னும் அழகாக விளக்க முடியும்னு நினைக்கிறேன். ஒரு தனவந்தர், ஒரு பணக்காரர் இருந்தார். அவருக்கு வந்து என்ன பண்ணியும் வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருந்தது. அவர் நல்ல பஞ்சு, இலவம் பஞ்சு மெத்தையில தான் படுத்தார், உயர்ந்த பசும்பாலை தான் குடித்தார், நல்ல அவங்களுடைய சுற்றி இருந்த உறவினர்களெல்லாம் நல்ல பட்டு ஆடைகள் அணிகலன்கள் எல்லாம் அணிஞ்சிட்டு இருந்தாங்க. இருந்து கூட அவருக்கு மனசில் ஒரு வெறுமை இருந்தது. இவர் என்னாச்சு, ஒரு நாளைக்கு என்ன பண்ணார், எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு தன்னுடைய சொத்து என்று இருந்த அதையெல்லாம் விற்று விட்டு தங்க காசுகளாகவும் காசாகவும் ஆக்கி ஒரு மூட்டையாக கட்டிட்டார். கட்டிட்டு அவர் சொன்னார், அந்த மூட்டையை எடுத்துட்டு நான் நிம்மதி எங்கே இருக்கும், சந்தோஷம் எங்கே இருக்குங்கிறதை தேடி போக போகிறேன், அதனால் நான் ஊர் ஊராவது போய் தேட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மூட்டை, அவருடைய அந்த சொத்தெல்லாம் அடங்கி அந்த மூட்டையை எடுத்து தோளில் வைத்து கொண்டு அவர் போனார். ஒரு சாமியார்கிட்ட போனார், ஒரு சன்னியாசி கிட்ட போனார், ஒரு குரு கிட்ட போனார், மெத்த படித்த ஒரு அறிஞர்கிட்ட போனார். எல்லார்ட்டையும் போயிட்டு, பெரியவரே பெரியவரே, எனக்கு சந்தோஷமே இல்லை, எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும், கொஞ்சம் சந்தோஷம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லுங்க. ஒருத்தருக்கும் சரியான வழி சொல்ல தெரியல, அவருக்கு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படி ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது தெரு ஓரத்துல ஒரு ஞானி ஒருவர் உட்கார்ந்து இருந்தார். எதுக்கும் அவரையும் கேட்டு பார்ப்போமேன்னு அவர்கிட்ட போயிட்டு, ஐயா நான் வந்து சந்தோஷத்தை தேடி அலையிறேன், என்ன பண்றதுனே தெரியல, கொஞ்சம் சொல்லுங்களேன். உடனே அவர் பார்த்துட்டே இருந்துட்டு அப்படியான்னு சொல்லிட்டு அவர் ஒரு நிமிஷத்துல எழுந்து அவர் கையில இருந்த அந்த பணம், அந்த தங்கம் அடங்கிய மூட்டை இருக்குல்ல, அதை பறித்து கொண்டு ஓட ஆரம்பித்தாராம். ஐயோ ஐயோ, என்னுடைய சொத்து, என் சொத்து, என் பணம், என் தங்கம்னு சொல்லி கத்திக்கொண்டே அவர் பின்னாடி போறாராம். 4 தெரு ஓடி விட்டு அந்த ஞானி ஒரு இடத்துல போய் நின்ன பிறகு இவர் போய் அவரை பிடிச்சிட்டார். அவரை பிடிச்ச உடனே இந்த மூட்டையை எடுத்து லபக்குன்னு வாங்கி கொண்டு கையில வச்சு, அப்பாடா பயந்து போயிட்டேன், நிம்மதியே இல்லாமல் இருந்தேன், சந்தோஷம் இல்லாமல் இருந்தேன், என்னோட சந்தோஷமும் நிம்மதியும் திருப்பி வந்தது அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த ஞானி சொன்னாராம், அட பைத்தியக்காரனே, இந்த மூட்டை உங்ககிட்டயே தான் இருந்தது இத்தனை நாளா, நீ சந்தோஷம் எங்கே இருக்கு, நிம்மதி எங்கே இருக்குன்னு தேடின, நான் அந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஓடி விட்டு திரும்பி அந்த மூட்டையை உங்ககிட்டயே கொடுத்த போது நீ அம்மாடி என்னுடைய நிம்மதி திரும்பி வந்தது, என்னுடைய சந்தோஷம் திரும்பி வந்தது என்று சொல்கிறாயே, என்ன மடத்தனம் இது. சந்தோஷமோ நிம்மதியோ வெளியில போய் தேடினோம் என்றால் கிடைக்காது, அது நம்ம கிட்ட இருக்கு. நம்மை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதும், நம்மை துக்கமாக வைத்துக் கொள்வதும், நம்மை நிம்மதியோடு வைத்துக் கொள்வதும், நிம்மதி இல்லாமல் செய்வதும் நம்முடைய கையில் தான் இருக்கு.
ஒருத்தர்கிட்ட தூங்கி எழுந்து இந்த ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பாருங்க நண்பர்களே. எல்லாரும் இது எல்லாருமே நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் நம்ப முடியுங்கிறத நீங்கள் இந்த சின்ன டெஸ்ட்டை பண்ணி பாருங்க. தூங்கி எழுந்த உடனே நீங்கள் கற்பனை பண்ணி கொள்ளுங்கள். நீங்கள் தூங்கி எழுந்த உடனே உங்கள் என்னென்ன உங்களுக்கு இருக்கோ, நீங்கள் வீடு இருந்தால் வீடு, குடும்பம் இருந்தால் குடும்பம், உங்களுக்கு ஒரு கம்பீரம் அழகு இருந்தால் அது, ப்ளஸ் உங்கள் பார்வை, உங்கள் கேட்கும் திறன், உங்கள் நடமாடும் சக்தி எல்லாமே போயிடுறதுன்னு வச்சுக்கோங்க. தூங்கி எழுந்து நீங்கள் சின்னவங்களா இருங்கோ, இல்லை வயசானவங்களா இருங்கோ, பணக்காரங்களா இருங்கோ, ஏழையாக இருங்கோ, என்னென்ன உங்களிடம் இருக்கிறதோ அது எல்லாமே தூங்கி எழுந்து போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. முதல்ல உங்கள் ரியாக்ஷன் என்ன இருக்கும் தெரியுமா? நம்முடைய ரியாக்ஷன், ஐயோ தெய்வமே, கடவுளை நம்பினீங்கன்னா கடவுள், இல்லைன்னா ஐயோ எனக்கு என்னெல்லாம் போச்சோ, என் கண் பார்வை எங்க இருந்ததே அது வேண்டும். -3 போட்டு நீங்கள் கிளாஸ் போட்டுட்டு இருக்கலாம், இருந்தால் கூட ஐயோ என் பழைய கண் பார்வை வேண்டும், என் பழைய கை கால் அசைவுகள் வேண்டும், என்னுடைய பழைய மனைவி வேண்டும், என் கணவன் வேண்டும், நான் வகித்த அந்த வேலை வேண்டும், கடவுளே எனக்கு நான் என்னென்ன இழந்தேனோ அதை கொடுன்னு கேட்போம். என்ன அர்த்தம்? நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் அதோட அருமை நமக்கு தெரிவதில்லை. ஸோ என்ன செய்கிறோம்? அது ஒன்று இல்லாததுக்காக ஏங்குறோமே தவிர இருக்கிறத பார்த்து என் வாழ்க்கையை இருப்பதை கொண்டு எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், நிம்மதியாக இருக்க முடியும் நம்ம நினைக்கிறதே இல்லை. எங்கேயோ சந்தோஷமும் நிம்மதியும் வெளியில கடையில் விற்கிற மாதிரியும் போய் நாம் வாங்கி கொண்டு வந்தால்தான் நாம் வாழவே முடியுங்கிற ஒரு பயத்தோடு இருக்கோம். இதெல்லாம் தவறு நண்பர்களே. இந்த குட்டி குட்டி கதைகளும் உபமானங்கள்லாம் ஏன் சொல்கிறோம் என்றால், இதெல்லாம் பெரியவங்க நம்ம ஒப்பிட்டு பார்ப்பதற்காக வைத்திருக்கிறார்கள். திரும்ப